தைத்திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு 109வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் 109வது வட்ட மக்களுக்கு மாபெரும் கோலப் போட்டி. தைத்திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு 109வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் 109வது வட்ட மக்களுக்கு மாபெரும் கோலப் போட்டி 27 12 2025 முதல் 7 1 2026 வரை காலை 8 மணி அளவில் கோலப்போட்டி நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் 2 1 2026 அன்று அமீர் ஜஹான் தெரு, சர்புதீன் தெரு, பாட்ஷா தெரு ஆகிய தெருக்களில் கோலப்போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து இந்த கோலப் போட்டியினை மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் ஒவ்வொரு வீடாக நேரில் சென்று கோலப்போட்டி ஆய்வு மேற்கொண்டு அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு மற்றும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நலத்திட்ட உதவி மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து பேசிய மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் பேசும்போது, ஒவ்வொரு பகுதியில் கோலப் போட்டியினை பார்வையிட்டு அவர்களின் பெயர் மற்றும் தொலைபேசி எண் பதிவு செய்யப்பட்டுள்ளது. போட்டியாளர்களின் திறமைக்கேற்ப முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும். அதேபோன்று ஒவ்வொரு ஆண்டும் 109வது வட்டத்தில் தைத்திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பகுதி மக்களுக்கு கோலப் போட்டி, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய சான்றிதழ் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கி கௌரவிக்கப்படும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் பகுதி தலைவர் கராத்தே செல்வம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.